வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு சம்பந்த முதலியார் மனோகரா நாடகத்தை திரைப்படமாக்கி புருஷோத்தமனாக அவரே நடித்து வெளியிட்டார். பம்மல் சம்பந்த முதலியாரின் மனோகரா திரைப்படமாக சாதிக்கவில்லை என்றாலும் அன்றைய காலகட்டத்தில் பிரபலமாக விளங்கிய அத்தனை நாடகக்குழு மேடைகளிலும் மனோகரா நாடகம் பிரபலமான நாடகமாகவே இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூபிட்டர் சோமு தனது பட நிறுவனத்தின் மூலம் ஒரு புதிய படத்தை தயாரிக்க விரும்பினார். பல கதைகளை கேட்டு பார்த்தும் எதுவும் அவருக்கு நிறைவு தரவில்லை. கடைசியாக பம்மல் சம்பந்த முதலியாரின் நாடகமான மனோகராவை படமாக தயாரிக்க முடிவெடுத்தார். தமிழ், தெலுங்கு என இரு மொழிகளிலும் ஒரே நேரத்தில் படப்பிடிப்பு நடத்தி படத்தை இரு மொழிகளிலும் ஒரே நேரத்தில் வெளியிட திட்டமிட்டார். கதாநாயகன் மனோகரனாக அப்போதைய பிரபலமான நடிகர் கே ஆர் ராமசாமியை ஒப்பந்தம் செய்வதற்காக ராமசாமியை அவர் வீட்டில் சந்தித்தார். பட விஷயங்களை பற்றி இருவரும் பேசிக் கொண்டிருக்கும் போது மனோகரா படத்தில் உரையாடல் எழுதும் பொறுப்பை கருணாநிதிக்கு கொடுத்திருப்பதாக ஜூபிட்டர் சோமு சொன்னார். அதுவரை மனோகரனாக நடிக்கும் ஆவலில் சோமுவிடம் பேசிக் கொண்டிருந்த கே ஆர் ராமசாமி வசனம் கருணாநிதி என்று சொன்னவுடன் படத்தில் நடிக்க விருப்பம் இல்லை என மறுப்பு தெரிவித்தார். அரசியல் வேறு, சினிமா வேறு. உங்களுக்கும் கருணாநிதிக்கும் என்ன கருத்து வேறுபாடு என்று எனக்கு தெரியவில்லை. நீங்கள் மனோகரனாக என் படத்தில் நடிக்க வேண்டும். உங்களை நம்பித்தான் பணத்தையே முதலீடு செய்கிறேன் என்றார் சோமு. பிடிகொடுக்காமல் நழுவும் மனநிலையில் இருந்த கே ஆர் ராமசாமி தனது நண்பரான அண்ணாவிடம் கேட்டு சொல்வதாக பதில் சொன்னார். உங்களை விட்டால் மனோகரனாக நடிக்க ஆளே கிடையாது. நீங்கள் இதுவரை வாங்கிய சம்பளத்தை விட இரண்டு மடங்கு தருகிறேன். நடிக்க மாட்டேன் என்று மட்டும் சொல்லாதீர்கள் என்றார் சோமு. ஆனால் ஜூபிட்டர் சோமுவின் எந்த வேண்டுகோளும் ராமசாமியின் மனதை தொடவில்லை. கதாநாயகன் இல்லாமல் படத்தை தொடங்கினார் சோமு. படம் வளரும் தருவாயில் கே ஆர் ராமசாமி தனக்காக மனோகரனாக நடித்து கொடுத்து விடுவார் என்ற நம்பிக்கையில் படப்பிடிப்பை ஆரம்பித்தார். மனோகரா படத்தை இயக்கும் வாய்ப்பை எல் வி பிரசாத்துக்கு வழங்கினார் சோமு. பம்மல் சம்பந்த முதலியார் எழுதிய மனோகரா நாடகத்தில் பேய் பிசாசு போன்ற காட்சிகள் இடம்பெற்று இருந்தன. ஜூபிட்டர் பிக்சர்ஸ் இந்த நாடகத்தை படமாக்க திட்டமிட்ட போது வசனம் எழுத ஒப்புக்கொண்டிருந்த கருணாநிதி பேய் பிசாசு போன்ற கொள்கைகளில் தனக்கு உடன்பாடு இல்லாத காரணத்தால் நாடகத்தில் காட்டப்பட்ட பேய் பிசாசு காட்சியை படத்தில் தன் விருப்பத்திற்கு ஏற்ப மாற்ற விரும்பினார். ஜூபிட்டர் சோமுவும் அதற்கு ஒப்புக்கொண்டார். மனோகரா கதாபாத்திரத்தில் கே ஆர் ராமசாமி தான் நடிக்க வேண்டும் என்பதில் ஜூபிட்டர் சோமு உறுதியாக இருந்ததால் அப்போது பராசக்தி திரைப்படத்தில் ஒப்பந்தமாகி நடித்துக் கொண்டிருந்த சிவாஜியை மனோகரனின் நண்பன் ராஜப்பிரியன் வேடத்துக்கு ஒப்பந்தம் செய்து கொண்டார்.
மனோகரனாக நடிக்க வேண்டும் என்ற கனவுகளில் வாழ்ந்து கொண்டிருந்த சிவாஜிக்கு ராஜப்பிரியன் வேடத்தில் நடிக்க விருப்பம் என்று ஒப்புக்கொண்டார். ஒரு நாள் ஜூபிட்டர் பிக்சர் சோமு காஞ்சிபுரம் சென்று அண்ணாவை சந்தித்தார். தான் தயாரிக்க இருக்கும் படத்தில் மனோகரனாக நடிக்க கே ஆர் ராமசாமியிடம் பரிந்துரை செய்யும்படி அண்ணாவிடம் கோரிக்கை வைத்தார். அண்ணா சொன்னால் கே ஆர் ராமசாமி மறுபேச்சு பேச மாட்டார் என்பது சோமுவுக்கு தெரியும். அண்ணாவிடம் யோசனை கேட்காமல் எதுவும் செய்ய மாட்டார் கே ஆர் ராமசாமி. அதை மனதில் வைத்துக் கொண்டுதான் ஜூபிட்டர் சோமு அண்ணா மூலம் கே ஆர் ராமசாமியை மனோகரனாக நடிக்க வைக்க முயற்சி எடுத்துக்கொண்டிருந்தார். ஜூபிட்டர் சொன்னதை கேட்டு இரண்டு நிமிடம் மௌனமாக இருந்த அண்ணா, பராசக்தி படம் வெளி வரும் வரை கொஞ்சம் பொறுங்கள், மனோகரன் வேடத்துக்கு கணேசன் பொருத்தமாக இருப்பான் என்றார். கே ஆர் ராமசாமியை சிபாரிசு செய்து நடிக்க அண்ணா உதவுவார் என்று பார்த்தால் சிவாஜியை கதாநாயகனாக போடு என்கிறாரே என சோமு மனதுக்குள் நொந்து கொண்டார். சிவாஜியை கதாநாயகனாக நடிக்க வைத்தால் முதலுக்கே மோசமாகிவிடுமோ என்று மன குழப்பத்தோடு அண்ணாவிடம் விடைபெற்று கிளம்பினார் சோமு. பராசக்தி படம் வெளியானது. ஜூபிட்டர் பிக்சர் சோமு கருணாநிதியுடன் அசோக் திரையரங்கில் முதல் நாள் படத்தை பார்த்தார். படம் ஆரம்பித்தது. கொஞ்ச நேரத்தில் எல்லாம் ஜூபிட்டர் சோமு திரையில் கோலோச்சிக் கொண்டிருந்த சிவாஜியின் நடிப்பில் தன்னை தொலைக்க ஆரம்பித்தார். என்னமாக நடிக்கிறார், அண்ணா சொன்னது போல மனோகரன் வேடத்துக்கு கணேசன் தான் பொருத்தமாக இருப்பானோ என்று அவர் மனதுக்குள் சலனம். அன்று இரவு அண்ணாவை மீண்டும் சந்தித்தார் சோமு. என்ன கணேசன் நடிப்பில் பின்னிவிட்டானா? இனியும் எதற்கு தயங்கிக் கொண்டிருக்கிறீர்கள்? மனோகரா படத்தில் கணேசனையே கதாநாயகனாக நடிக்க வையுங்கள், வேறு யாரை போட்டாலும் இனி சரி வராது என்றார் அண்ணா. பராசக்தி படம் பார்த்தவுடனே சிவாஜிதான் மனோகரன் என்பதை உறுதி செய்து விட்டேன். உங்களிடம் அந்த சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்ளத்தான் வந்தேன் என்றார் சோமு. நம்ம பையன் கணேசன், அவர்கிட்ட திறமை இருக்கு, நாம தான் அதை ஊக்குவிக்க வேண்டும். மனோகரா உங்களுக்கு வெற்றியை தரும் என்று சொன்னார் அண்ணா. அண்ணாவின் மனதில் கணேசன் எவ்வளவு ஒரு உயர்வான இடத்தை பிடித்திருக்கிறார் என்பது சோமுவுக்கு அப்போதுதான் தெரிந்தது. சிவாஜி கதாநாயகன் மனோகரனாக ஆனார். மனோகரா படத்தில் சிவாஜி கணேசன் தன்னுடைய ஆண்மை குரலில் அந்த வசனங்களை பேசிய போது எழும்பிய ஆரவாரம் இனி மனோகரனும் சிவாஜிதான் என பறைசாற்றியது. பராசக்தி பணம் திரும்பிப்பார் என சமூக களத்தில் பேசிய சிவாஜி மாவீரன் மனோகரனாக வாளை கோபத்தோடு உரையிலிருந்து வெளியெடுத்து நெஞ்சு நிமிர்ந்த நடையோடு வீசிய போது மனோகரா போட்டியில் சிவாஜி தனிக்காட்டு ராஜாவாக முன்னேறியிருந்தார். மூணு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு அன்று சென்னை ஸ்ரீகிருஷ்ணா, சித்ரா, ராஜகுமாரி, உமா, லட்சுமி ஆகிய திரையரங்குகளிலும் மற்றும் தமிழகமெங்கும் மனோகரா திரைப்படம் வெளியானது. கருணாநிதியின் பெயருக்கு முன்னால் கலைஞர் என்ற அடைமொழியோடு விளம்பரம் செய்யப்பட்ட முதல் படம் மனோகரா. அதற்கு முன் வெளியான படங்களில் கருணாநிதியின் பெயர் எந்தவித பட்டமும் இன்றி இருந்தன.
சிவாஜியின் திரையுலக பயணத்தில் மனோகராவுக்கு தனி சிறப்பு உண்டு. சிவாஜி நடித்த முதல் அரசர் தொடர்பான கதை மனோகரா. இதற்கு முன் சிவாஜி நடிப்பில் வெளிவந்த படங்கள் எல்லாம் சமூக பின்னணியை அடிப்படையாக கொண்ட கதைகளாக அமைந்திருந்தன. மனோகரா படத்தை முதல் நாள் திரையரங்கில் பார்த்த பிரபல பட தயாரிப்பாளர் ஏ வி மெய்யப்ப செட்டியார் சிவாஜியின் நடிப்பை பார்த்து பிரமித்து மனதார சிவாஜியை வாழ்த்தினார். சென்னையில் மட்டும் வெளியாகி ஒரே வாரத்தில் எண்பத்தி நான்காயிரம் ரூபாய்களை வசூல் செய்தது மனோகரா. திரையுலகில் இதற்கு முன் இருந்த அனைத்து வசூல் பதிவுகளையும் மனோகரா முறியடித்தது. எல் வி பிரசாத் இயக்கத்தில் உருவான இந்த படம் தமிழ் திரையுலக வரலாற்றில் ஒரு மைல்கல் படமானது.